பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சமூக நீதி காக்க தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என இனிய கருத்தரங்கில் கலந்து கொண்டு எனக்கு முன்பு பேசி அமர்ந்த முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சர், முன்னாள் IAS அதிகாரி, ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, மரியாதை வருகை தந்து நல்ல கருத்துக்களை சொல்ற பல இயக்கத்தை சார்ந்த தலைவர்களை நானும் ஒரு முறை உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன். தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்டி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என முதல் முதலில் 44 ஆண்டுகளுக்கு முன்பாக குரல் கொடுத்தவர் நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். கொடுத்து எப்படியாவது தமிழ்நாட்டிலே ஒரு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலே மக்களை திரட்டி எத்தனையோ வகையான போராட்டங்கள் நடத்தி பிறகு எத்தனையோ முதலமைச்சர்களை சந்தித்து வலியுறுத்திய பிறகும் எத்தனையோ ஆட்சிகளை பார்த்த பிறகும் இன்றைக்கு அதற்கேற்ப வியூகங்களை அரசு அமைத்து அந்தந்த குடும்பத்தை சார்ந்த திட்டங்கள், இடஒதுக்கீடுகள், இட பங்கீடுகள், சலுகைகள் எல்லாம் அதிமுக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. இவ்வளவு காலமா தமிழ்நாட்டை ஆண்டீங்களே நீங்க, இது எதிர்கட்சியா இருக்கிறீங்க நீங்க தான். இது எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கிறது. இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்க தலைவருக்கு ஒரு வார்த்தை வரமாட்டுது. திமுக எங்களுக்கு மனசு இருக்குது, ஆனா அதிகாரம் இல்லைன்னு அது ஒரு பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க திமுக. நீங்க அதை பத்தி பேச விட மாட்டீங்க. தமிழ்நாட்டில் ஒரு சில தலைவர்கள் ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தமிழ்நாடு சமூக நீதியின் பிறப்பிடம் அப்படின்னு வசனம் பேசுறதுல என்ன இருக்குது? அதுல நாங்க தந்தை பெரியாருடைய வாரிசுன்னா தயவுசெய்து நீங்க பேசாதீங்க. பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இல்லை. சமூக நீதி மாநாடு நடத்துவாங்களா, அது டெல்லியில நடத்துவாங்களா, தமிழ்நாட்டில் நடத்துவாங்களா? ஆனா சமூக நீதி நிலைநாட்ட மாட்டாங்களாம். அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா முதலமைச்சருக்கு தெரிஞ்சுதான் வேணுமே தான் சொல்றாரு வெளியில. அவருக்கு தெரியுது, எடுக்கலான்னு தெரியுது. ஆனா ஏதோ ஒரு காரணம் வெளியில சொல்லணும், எங்களுக்கு அதிகாரம் இல்லை. என்ன அதிகாரம் உங்களுக்கு இல்லை? பீகார் மாநிலத்துக்கு இருக்கு இல்லாத அதிகாரம் உங்களுக்கு இருக்குதா இல்லையா? அவங்களுக்கு இருக்கிற அதிகாரம் உங்களுக்கு ஏன் இல்லை?
ஆந்திராவில் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த மாநிலத்திற்கு இருக்கிற அதிகாரம் உங்களுக்கு இல்லைன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? கர்நாடகாவில் உள்ள மாநிலத்துக்கு உள்ள அதிகாரம் உங்களுக்கு இல்லைன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? இப்படி மாநிலங்கள்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல தெலுங்கானா அறிவிக்க போறாங்க. இப்படி உங்களுடைய அதிகாரங்கள், உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை இல்லைன்னு சொல்றது அப்படின்னா அப்போ நீங்க மக்களை ஏமாத்துறீங்கன்னு தானே அர்த்தம். அப்போ பீகார்ல எடுத்து முடிச்சு 60 விழுக்காடு இடஒதுக்கீடை இன்னைக்கு 75 விழுக்காடாக உயர்த்திருக்கின்றார்கள். இந்தியாவிலே அதிக இடஒதுக்கீடு இப்ப இன்னைக்கு பீகார் மாநிலத்தில் கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்பு தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு. இந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இப்போ இன்னைக்கு நிலுவையில் இருக்கிறது. கத்தி மேல தொங்கிட்டு இருக்குது. அதுல என்ன கத்தி? உச்சநீதிமன்ற தீர்ப்பு. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு ஏன் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு நீங்க கொடுத்தீங்கன்னு வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அன்னைக்கு அந்த வழக்கு என்னைக்கு வேணா வரும். வந்ததுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஏன்னா அதுல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அவர்கள் ஆட்சி காலத்துல 9வது அட்டவணையில அது பாதுகாக்கப்பட்ட ஒரு சட்ட அரசியல் சாசன சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார் அந்த காலத்தில். அது மிகப்பெரிய ஒரு அதாவது ஒரு சாதனையா நான் பார்க்கிறேன். நான் ஜெயலலிதா அம்மையார் மட்டும் அதுக்கு அன்னைக்கு கொண்டு வரலன்னா இந்நேரம் தமிழ்நாட்டில் 69 நமக்கு கிடைச்சிருக்காது. வெறும் 50 விழுக்காடு தான் கிடைச்சிருக்கிறோம் நமக்கு. அவர் செய்த சாதனை அவங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அதை பத்தி அவங்களே பேசுறது கிடையாது. ஏன் இன்னைக்கு கூட.